ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இலக்கை அடைவோம் அப்படின்னு சொல்லி டெய்லி டெஸ்ட் சீரிஸ் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரீஸ்ல இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம சைக்காலஜி டாபிக் தான் ரெண்டு பார்க்க போறோம். சைக்காலஜி சொல்ல முடியாது, பியூர் மேத்தமெட்டிக்ஸ் தான் ரெண்டுமே டாபிக். ஒன்று சராசரி, இன்னொன்று பார்த்தோன்னா மீசிமா அண்ட் மீபேவா. இப்போ நடந்து முடிந்த குரூப் ஃபோர்ல எல்லாருக்கும் பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்திய ஒரு டாபிக் பார்த்தோன்னா அது மீசிமா மீபேவா டாபிக். கிட்டத்தட்ட ஆறு கேள்விகள் கேட்டிருந்தாங்க அங்கிருந்தே, சரிங்களா? ஸோ ஏன்னா இருபத்தைந்து கேள்விகள்ல ஆறு கேள்விகள்ன்றது மிகப்பெரிய விஷயம். ஸோ இது டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லாமல் டிஎன்யூஎஸ்ஆர்பிலையுமே பார்த்தோன்னாக்கா LCM HCF வந்து பார்த்தோன்னா நம்ம டைம் அண்ட் ஒர்க் கான்செப்டுக்குள்ள டேரக்டா இல்லாமல் இன்டெரக்டாகவும் இன்வால்வ் ஆகுது. ஸோ ஏஜ் கணக்குலையுமே பார்த்தோன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய இடத்துல இன்டெரக்டாக வேலை செய்கிற கணக்கு, சில இடத்துல டேரக்டாக கேட்குற கொஸ்டின் சொல்லிட்டு அந்த ஆங்கிள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு டாபிக். ஸோ நீங்களும் கூடவே ஆன்சர் பண்ணிட்டே வாங்க. எத்தனை கொஸ்டினுக்கு எல்லாம் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசியாக புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் ரெண்டு கிளாஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட பார்த்தோன்னா வித் ஃபுட் ஃபெசிலிட்டி, அப்புறம் free materials, so ground facility எல்லாமே கூடிய ஒரு அகாடமி தான் பார்த்தோன்னா Vetri Tamil I P S Academy. So இப்போ வந்து பார்த்தோன்னா ஆரணி வந்து பார்த்தோன்னா பிரான்ச் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ ஆரணிலுமே நம்முடைய புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆரணி சார்ந்த மாணவர்கள், அந்த பக்கம் சரௌண்டிங் பீப்புள்ஸ் எல்லாமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. சரி, ஆரணி லொக்கேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தோன்னாக்கா நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி கோட்டைக்கு வர வழியில பார்த்தோன்னா கோட்டை தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வர வழியில பார்த்தோன்னா தினகரன் டிஜிட்டல் அப்படின்னு இருக்கும். அந்த டிஜிட்டலுக்கு பக்கத்துல தான் பார்த்தோன்னா நம்முடைய இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டிருக்கிறது, சரியா? ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா குறைந்த கட்டணம் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி வாழ்வில் முன்மேலும் முன்னேற Vetri Thamizhan I P S Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்னு, ஒன்பது ஆறு ஏழு எட்டு மற்றும் ஐந்து ஸோ எக்ஸ் ஆகியவற்றின் கூட்டு சராசரி எட்டில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. எக்ஸோட வேல்யூ தான் கேட்குறாங்க, பார்த்துடலாம், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் சராசரிக்கான ஃபார்முலா என்ன? நான் ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்க, சராசரி ஃபார்முலா நோட் பண்ணி வச்சுக்கோ. சராசரி ஈக்குவல் டு சராசரி ஈக்குவல் டு மொத்த எண்களின் கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. இதுதான் ஃபார்முலா. இதுதான் ஃபார்முலா. சப்ஸ்டிட் பண்ணி சராசரி எட்டு கொடுத்துட்டாங்க. மொத்த எண்ணிக்கை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஸோ அப்போ டிவைடட் பை ஆறு இன்ட்டு எக்ஸ். ஸோ ரெண்டு பேருக்குன்னா ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. எக்ஸ் கிடையாது இந்த இடத்துல ஒம்பது ப்ளஸ்ஸு ஆறு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ்ஸு எக்ஸ் எல்லாத்தையும் கூட்டிக்கலாமா? இப்போ ஒன்பதாயிரம் பாஞ்சு. ஸோ ஏழு எட்டும் பாஞ்சு, முப்பது முப்பத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸ் முப்பத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸ்னு கிடைக்கும். இந்த ப்ளஸ் முப்பத்தஞ்சு மைனஸ் முப்பத்தஞ்சு ஆகிடும். அப்போ forty eight minus thirty five equal to என்ன கிடைக்கும் போது எக்ஸ் அப்படின்னு இருக்கும் போது கைச்சா பதிமூணு. அப்போ எக்ஸோட வேல்யூ பதிமூணு. ஸோ ஆப்ஷன் C is right answer. சரியா? பதிமூணு என்பதே சரியான விடை. இது ஒரு பெரிய கான்செப்ட் கிடையாது. ஸோ எத்தனை பேர் சரியா கமெண்ட் பண்றீங்கன்னு பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ரெண்டு, ஏழு பன்னெண்டு பதினெட்டு பதினாலு பத்தொன்பது இருபதின் சராசரி காண்க. ஆஸ் யூஷுவல் சேம் கான்செப்ட் தான், நான் டேரெக்டாக எடுத்துக்கிறேன். சராசரி தான் கேட்குறாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஸோ டிவைடட் பை ஆறுன்றது மட்டும் எழுதிக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் கூட்டிக்கலாமா? இது ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ? முப்பதுன்னு கிடைக்கும். இது ஒன்று இருபது. ஸோ இருபது அப்படியே வச்சுக்கிறேன். இதே அடிச்சுக்கோ, இதையும் அடிச்சுக்கோ. அடுத்து என்ன கொடுத்துக்கிறாங்க? பதினாலு பத்தொன்பது. ஸோ இது ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? இருபத்தி ஒன்றுன்னு கிடைக்கும். ஸோ இங்கே ஒரு பத்தொன்பதுக்கு இது, இது ரெண்டையும் கூட்டினா நாற்பது. எவ்வளோ ஆச்சு? முப்பது ஐம்பது தொண்ணூறு. அப்போ தொண்ணூறு பை ஆறுன்னு இருக்கும். ஒரு ஆறு ஆறு பாஞ்சு ஆறு தொண்ணூறு. ஸோ ஆன்சர் பார்த்தோன்னா option B fifteen is right answer. Option B பதினைந்து என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் மூணு, இருபத்தி நாலு முதல் முப்பது வரை உள்ள எண்களின் சராசரி காண்க. இருபத்தி நாலு டு முப்பதுன்னு கேட்டுக்கிறாங்க. ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று, ஸோ நம்பர் கம்மியாக இருந்தால் இப்படி எழுதிக்கலாம். இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது முப்பது. ஸோ எழுதிட்டு இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா மொத்த நம்பரையும் கூட்டிட்டு எத்தனை நாள் வகுப்பு போற? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழால் வகுத்து போட்டாலும் சரி இதுவும் ஆன்சர் வரும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஸோ இது மாதிரி நம்பர் எழுதியாச்சு இல்லை, நம்பர் எழுதிட்டு என்ன பண்ண போறேன்னா இந்த பக்கம் ஒன்று, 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 சராசரி இருபத்தி ஏழு. இப்படியும் கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா first number plus last number எங்க கண்டிஷன் ஒர்க் அவுட் ஆகும்னா அடுத்தடுத்த எண்கள் இந்த மாதிரி லைனா வரும்போது, அடுத்தடுத்த எண்கள் லைனா வரும்போது என்ன பண்ணிக்கலாம்? முதல் எண் பிளஸ் கடைசி எண் டிவைடட் பை டூ, அதான் ஃபார்முலா. ஸோ இருபத்தி நாலு பிளஸ் முப்பது டிவைடட் பை டூ, ரெண்டு கூட்டம் என்ன கிடைக்கும்? ஃபிஃப்டி செவன் அப்படின்னு கிடைக்குமா? சார் ஃபிஃப்டி ஃபோர் அப்படின்னு கிடைக்கும். பை டூ அச்சு கொடுத்தோன்னா டுவெண்ட்டி செவன். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C twenty seven is right answer. சரியா? ஸோ இது போல் யூஸ்ஃபுல்லாக வீடியோ போடுறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம டெய்லியும் பார்த்தோன்னா இரவு ஸோ முடிஞ்ச வரைக்கும் லைவ் கொடுக்குறோம். ஸோ ஒரு சம்டைம்ஸ் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து பௌர்ணமி சீசனால லைவ் கொடுக்க முடியாதால என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் நாலு, பதினோரு அடுத்தடுத்த இலக்கங்களின் சராசரி நூத்தி நாற்பத்தஞ்சு. நம்பர் நோட் பண்ணி எத்தனை மொத்தத்தை நம்பர்னா பதினோரு நம்பர். குறிப்பு என்னன்னு பார்த்தோன்னா அடுத்தடுத்த நம்பர் எல்லாமே ஏழு எண்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சராசரி நூத்தி நாற்பத்தஞ்சு. இந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன பண்ண போறோம்னா சராசரியை சென்டர் பண்ணி வச்சுக்கோ. சராசரியை சென்டர் பண்ணி வச்சுக்கோ. இது ஆவரேஜ். ஸோ மொத்தம் எத்தனை நம்பரு? பதினோரு நம்பர்ல ஒரு நம்பர் எனக்கு தெரிஞ்சிச்சு ஆவரேஜ். அப்ப இந்த அஞ்சு நம்பரு, இந்தாண்ட அஞ்சு நம்பர் இருக்குது. எனக்கு என்ன கேட்டுக்கிறாங்க? மிக சிறிய எண் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ அப்ப என்ன பண்ணலாம்? இந்தாண்ட அஞ்சு நம்பர் எழுதிக்கோ. நூத்தி நாற்பத்தி நாலு, நூத்தி நாற்பத்தி மூணு, நூத்தி நாற்பத்தி ரெண்டு, நூத்தி நாற்பத்தி ஒன்று, நூத்தி நாற்பது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஸோ அப்போ one forty. So option B நூத்தி நாற்பது என்பதே சரியான விடை. இதுதான் பார்த்தோன்னா மிக சிறிய எண். ஒருவேளை மிக பெரிய எண் கேட்டிருந்தாங்க அப்படின்னா நூத்தி நாற்பத்தி ஆறு, நூத்தி நாற்பத்தி ஏழு, நூத்தி நாற்பத்தி எட்டு, நூத்தி நாற்பத்தி ஒன்பது, நூத்தி ஐம்பது. மிகப்பெரிய எண் இது, மிகப்பெரிய எண் இது, மிக சிறிய எண், மிக சிறிய எண். நம்ம என்ன கேட்குறாங்களோ அதுதான் ஆன்சர். சிறிய எண் கேட்டதால option B one forty is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, இரநூத்தி முப்பத்தஞ்சு, எட்நூத்தி பதிமூணு, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, அறுநூத்தஞ்சு, எக்ஸ் இது எட்நூத்தி ஏழு, எழுநூத்தி பத்து ஆகிய எண்களின் சராசரி எழுநூத்தி பதினாலு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், ஆவரேஜை இந்த பக்கம் எழுதிக்கிறேன். எழுநூத்தி பதினாறு பெருக்கல் எப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஸோ ஏழு நம்பர் தான் ஏழால் பெருக்கிறேன். இது எல்லாத்தையும் கூட்டிக்கலாமா? இது எல்லாத்தையும் கூட்டிக்கலாமா? ஸோ ஜீரோ ஏழு பன்னெண்டு பதினேழு இருபது இருபத்தஞ்சு கஞ்சி மீதி ரெண்டு ரெண்டு ஒன்று மூணு மூணு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு ஆறு மூணு ஒன்பது. ஸோ அடுத்து ஏழு பதினஞ்சு இருபத்தி ஒன்று முப்பது முப்பத்தெட்டு நாற்பது. ஸோ எவ்வளோ கிடைக்கும்? நாலாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. இங்கே எக்ஸ் இருக்குது, ப்ளஸ் எக்ஸ் மட்டும் இங்கே வச்சுக்கோ. சரியா? இப்போ என்ன பண்ணிக்கலாம், இது ஃபஸ்ட்டு பெருக்கிக்கலாமா? இது பெருசு என்ன கிடைக்கும்? ஒரே ஏழு ஏழுனாங்க இருபத்தி எட்டுக்கு எட்டு மீதி ரெண்டு, ஒரே ஏழு ஏழு ரெண்டு ஒம்பது, நெக்ஸ்ட் ஏழு நாற்பத்தி ஒம்பது ரெண்டும் ஐம்பத்தி ஒன்றுன்னு கிடைக்குமா? சாரி வெயிட் பண்ணு. ஏழுனாங்க இருபத்தி எட்டுக்கு எட்டு மீதி ரெண்டு, ஏழு ஒன்று ஏழு ஏழு ரெண்டு ஒம்பது, நெக்ஸ்ட் ஏழு நாற்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஒன்று. ஓகே, ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு கிடைக்குது. ப்ளஸ் வந்து நானூ நாலாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு எக்ஸ்ன்னு இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த ப்ளஸ் எக்ஸ் மட்டும் இங்கே வச்சுக்கோ. நாலாயிரத்தி எண்பத்தஞ்சு பக்கம் எடுத்துகிட்டு வரேன். வந்தால் என்ன கிடைக்கும்? மைனஸில் வரும். ஸோ நாலாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு கிடைக்கும். எட்டில் அஞ்சு போச்சுன்னா மூணு, ஒம்பதுல ஒம்பது போச்சுன்னா ஜீரோ, இது ஒன்று, கடன் வாங்கினா பதினொன்று ஆகிடும். பதினொன்றில் சாரி ஏழுனாங்க இருபத்தெட்டுக்கு எட்டு மீதி ரெண்டு, ஒரே ஏழு ஏழு ரெண்டு ஒம்பது, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. சரியா? ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது தானே கிடைக்கும். இங்கே ரெண்டு நிற்காது இல்லையா? சரி, நாற்பத்தி ஒம்பது தான் இருக்கும். நாற்பத்தி ஒம்பது தான் இருக்கும். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நாலாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. ஸோ இங்கே கடன் வாங்கிட்டா என்ன போகுது? ஒம்பதுக்கு ஒம்பது அப்படியே வந்துட போகுது. இந்த நாலு நாள் கேன்சல் ஆகிடும். அப்போ தொள்ளாயிரத்தி மூணுன்னு கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் பி தொள்ளாயிரத்தி மூணு என்பது சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ஆறு, முப்பத்தொன்பது மாணவர்களின் சராசரி வயசு பதினஞ்சு. அப்போ என்ன பண்ணிக்கலாம்? சராசரி பதினஞ்சு பெருக்கல் எவ்வளோ பேர்? முப்பத்தி ஒம்பது. ஸோ ஈக்குவல் டு பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்? ஈக்குவல் டு பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்துக்கோ. இதுதான் என்ன பண்ணுறது, பாஞ்சு பேரோட வயசு கணக்கு. ரெண்டு பெருக்கலாமா? நான் இதை ரவுண்ட் ஆக்கிறேன், நாற்பது ஆக்கிறேன். பாஞ்சு நாள் அறுபதுன்னு கிடைக்கும். அப்போ அறுநூறா? அறுநூறுல எவ்வளோ கழிச்சிடும்? பாஞ்சு கழிச்ச மீதி எவ்வளோ கிடைக்கும்? ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு, ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட்டி ஃபைவ். இது எத்தனை பேரோட வயசுனா முப்பத்தி ஒன்பது பேரோட மொத்த வயது ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு. அடுத்து இந்த பக்கம் என்ன பார்க்க போறோம்? நாற்பது. ஒரு ஆள் சேர்க்குறாங்களா? ஆசிரியர் சேர்க்குறாங்களே, அப்போ நாற்பது பேர் ஆகுது. ஆவரேஜ் எவ்வளோ அதிகமாகுது? மூணு மாசம் அதிகமாகுது. ஸோ ஆல்ரெடி பதினஞ்சு இருக்குது, பதினஞ்சு அப்படியே வச்சுக்கிறேன். மூணு மாசம்னா மூணு பை பன்னெண்டு. ஒரு வருஷத்துல மூணு பை பன்னெண்டு அடிக்கலாமா? ஒரு மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டு, ஒன் பை ஃபோர். கால் காலை கூட என்ன பண்ணிக்கலாம்? ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ். இப்போ பாயிண்ட் டூ ஃபைவ்னு வச்சுக்கோ. பதினஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். இப்போ பெருக்கு, சரியா? நாலால பெருக்கோ, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நாலு வச்சு பெருக்கும். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் நாலு, ஜீரோ லாஸ்ட் சேர்த்துலாம். நாலு அஞ்சு இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு. நாலு ரெண்டு எட்டு ரெண்டு பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று. நாலு அஞ்சு இருபது, இருபத்தொன்னுக்கு ஒன்று, மீதி ரெண்டு. நாலு நாலு, நாலு ரெண்டும் ஆறு. ஸோ எவ்வளோ கிடைக்கும்? ரெண்டு ஸ்தானத்தில் புள்ளி வைக்கணும் இல்லையா? மூணு ஜீரோ எங்கால நாற்பது ஒரு ஜீரோ சேர்ப்ப ஒரு ஸ்தானம் ரெண்டு ஸ்தானம் மூணு, மீதி எவ்வளோ இருக்கும்? அறுநூத்தி பத்துன்னு கிடைக்கும். இது எவ்வளோ வயசுனா நாற்பது பேரோட வயதுகளின் கூடுதல் அறுநூத்தி பத்து, முப்பத்தொன்பது பேர்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு. கழிச்சு கொடுத்த ஆன்சர் அறுநூத்தி பத்துலேருந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு கழிக்க போகிற ஒன்று குழம்பு கொடுத்துட்டா இது பத்தாயிடும். பத்தில் அஞ்சு போச்சுன்னா மீதி அஞ்சு. ஸோ இப்போ ஜீரோ அப்படின்னு இருக்கும். இங்கே ஒன்று கடவானா ஆகிடும் பத்தாயிடும். பத்தில் எட்டு போச்சுன்னா மீதி ரெண்டு. ஸோ அப்போ எவ்வளோ கிடைக்கும்? இருபத்தி அஞ்சு வயசு. சரியா? இருபத்தஞ்சு வயசு என்ன பண்ணுவார்? அந்த டீச்சரோட வயசு டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு கிடைச்சிருக்கும். அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ஏழு, மூன்று பொருட்களின் சராசரி விலை ரூபாய் பதினஞ்சாயிரம். நல்லா கொஸ்டின் கவனிக்கணும். இங்கே ஆவரேஜ் அப்படின்னு கொடுத்ததால அப்போ என்ன பண்ண போற? ஒரு பொருளோட விலை பதினஞ்சாயிரம் கிடையாது. மூணு பொருளையும் கூட்டி மூணால டிவைட் பண்ணாதான் ஆவரேஜ். ஆவரேஜ் விலை தான் எவ்வளோ? ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுத்துக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணிக்கலாம் நம்ம? ஃபிஃப்டீன் தௌசண்ட் இன்ட்டு த்ரீ போட்டால் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிடைக்கும். So total value forty five thousand. அதோட ரேஷியோ பார்த்தோன்னா ஒன்று த்ரீ எக்ஸ்னு இருக்குது, ஒன்று ஃபைவ் எக்ஸ்னு இருக்குது, ஒன்று செவன் எக்ஸ்னு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கூட்டிக்கலாமா? Three x plus five eight x fifteen x, பதினஞ்சு எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி அஞ்சு ஆயிரம். எனக்கு என்ன தேவை? எக்ஸோட வேல்யூ தான் தேவை. கண்டுபிடிக்கலாம். ஒரு பாஞ்சு பாஞ்சு மூணு பாஞ்சு நாற்பத்தஞ்சு, அப்போ மூவாயிரம் கிடைக்கும். எக்ஸ் வந்து மூணாயிரம் கிடைக்குது. எத்தனை பேர் குறைந்த வேல்யூனா மூணு, மும்மூணு ஒன்பதாயிரம். So option A is right answer. Option A என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் எட்டு, ஐந்து எண்களின் சராசரி இருபத்தஞ்சு. இதில் ஒவ்வொரு எண்ணுடன் என்ன பண்ண சொன்னாங்க? ஏழை கூட்டினால் ஒவ்வொரு எண்ணுடன், இது கீவேர்டு, ஏழை கூட்டினால் கிடைக்கும் புதிய சராசரி என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஆல்ரெடி இருபத்தஞ்சுனா இந்த மாதிரி புதிய சராசரி கேட்டா ஒவ்வொரு எண்ணு வந்தா என்ன பண்ண போற? என்ன நம்பர் போட்டு அப்படியே கூட்டிக்கோ. Twenty five plus seven equal to thirty two. So answer option C thirty two is right answer. இன்னும் புரியுதா புரியல அப்படின்னாக்கா இந்த மாதிரி கொஸ்டினுக்கு கூட்டு சொன்னா கூட்டிக்கோ, கழிக்க சொன்னா கழிச்சுக்கோ, வகுக்க சொன்னா வகுத்துக்கோ, பெருக்க சொன்னா பெருக்கிக்கோ. ஸோ வேல்யூ அது பார்த்தோன்னா என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே என்ன பண்ணிக்கோ, ஆவரேஜ் கூட பண்ணிக்கோ. அதுதான் வந்து சரியான ஆவரேஜா இருக்கும். உங்க டவுட் இருந்துச்சுன்னா நம்ம செக் சால்வ் பண்ணி காட்டுறேன். இப்போ ஆவரேஜ் இருபத்தஞ்சு, அஞ்சு நம்பர் என்ன? Five into one twenty five எவ்வளோ கிடைக்கும்? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்னு கிடைக்கும். இது அஞ்சு நம்பருடைய கூடுதல். ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு நம்பருடைய ஏழு கூட்ட சொல்றாங்களா, கூட்டினா எவ்வளோ கிடைக்கும்? ஏழு முப்பத்தஞ்சு. அப்போ இது ஒரு முப்பத்தஞ்சு. ஸோ கூட்டிக்கலாமா? பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று எவ்வளோ? ஆறு. சரி, இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நம்பர் ஆட் ஆகும். ஸோ முப்பத்தஞ்சு ஆட் ஆச்சுன்னா எவ்வளோ கிடைக்கும்? அஞ்சு அஞ்சு பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, மூணு மூணு ஆறு, ஒரு நூற்றி அறுபதுன்னு, நூற்றி அறுபதுன்னு கிடைக்குமா?
புதிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது. புதிய நம்பரு நூற்றி அறுபது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இது என்ன பண்ண போற? திரும்ப எத்தனை டிவைட் பண்ண? அஞ்சால் தான் டிவைட் பண்ண போறேன். ஒரு அஞ்சு அஞ்சு, மூஞ்சு பாஞ்சு, மூஞ்சு பதினஞ்சு. ஸோ மீதி ஒன்று பத்து இருக்கும். ரெண்டு அஞ்சு பத்து, முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். சரியா? இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுறத விட டேரெக்டாக என்ன பண்ணிக்கோ, சராசரி விட என்ன நம்பர் கூட்ட சொன்னாங்களோ டேரெக்டாக சராசரியில் டோட்டலாக கூட்டிட்டா வேலை முடிஞ்சு. Twenty five plus seven thirty two is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்பது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன் ஏழு பேர் கொண்ட ஒரு குடும்பத்தின் சராசரி வயது முப்பத்தி ஏழு எனில் மூணு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் சராசரி வயது என்ன அப்படின்னு எடுத்துக்கோ. இது வயது கணக்குலையும் இந்த கான்செப்ட் பார்ப்போம். இது கொஸ்டினை சரியா ரீட் பண்ணிருந்தா ஆன்சர் போடுறது ஈஸி. நான் மூணு பார்ட்டா பிரிச்சுக்கிறேன், உனக்கு புரியுது கோசம், நமக்கு புரியுது கோசம் பிரிச்சுக்கிறேன். இது ப்ரெசன்ட், இது ப்ரெசன்ட் அப்படின்னு வச்சுக்கோ. சரியா? இது பாஸ்ட், இது ஃபியூச்சர், மூணா பிரிச்சுக்கோ. இப்ப ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஃபைவ் எக்ஸ் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முப் வயசு ஏழு பேரோட வயசு எவ்வளோ இருந்து சராசரி முப்பத்தி ஏழு மைனஸ் ஃபைவ் எக்ஸ்னா தேர்ட்டி செவனு ப்ளஸ் மூணு, மூணு ஆண்டுகளுக்கு பிறகுனா ப்ளஸ் மூணுன்னு போயிருப்பாங்க. அப்போ இது ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி, இங்கேருந்து அஞ்சு வருஷம் வந்தான்னா கிடைப்பதே நாற்பத்தி ரெண்டாயிடும். இங்கிருந்து ஒரு மூணு வருஷம் கூட்டினா எவ்வளோ கிடைக்கும்? நாற்பத்தி அஞ்சு. அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. இது என்ன பண்ணத்தால போட்டுக்கிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப யோசனை நடக்காத, இந்த மாதிரி சிம்பிளா போட பாரு, ஆன்சர் பக்கவா போடலாம். சரியா? அடுத்த கொஸ்டின் போடலாம். கொஸ்டின் நம்பர் அறுபது. ஒரு மாணவரின் நாலு பாடங்களின் சராசரி மதிப்பெண் எழுபத்தஞ்சு. நாலு பாடம் கொடுத்துட்டாங்க, பிளஸ் சராசரின்னு சொல்லிக்கிறாங்க, கூடுதல் கொடுக்கல, சராசரி கொடுத்துறாங்க. அப்போ four into seventy five equal எவ்வளோ? Three hundred. இது நாலு மார்க்கோட டோட்டல் மார்க், நாலு சப்ஜெக்டோட டோட்டல் மார்க். இப்போ அஞ்சாவது சப்ஜெக்டை உள்ள சேர்க்க சொல்றாங்க. அதுல எவ்வளோ எடுத்துக்கிறாங்க? எண்பது எடுத்துக்கிறாங்க. அந்த எண்பது அப்படியே வச்சு கூட்டிக்கோ, டோட்டல் எவ்வளோ கிடைக்கும்? முந்நூற்றி எண்பது. இதுதான் ஒரு அஞ்சு சப்ஜெக்ட்ல வாங்கின மார்க். எனக்கு என்ன தேவை இப்போ? ஆவரேஜ் தேவை. அப்போ அஞ்சுன்றது மொத்தம் எங்களுக்கு கூடுதல் முந்நூற்றி எண்பது, எண்ணிக்கை அஞ்சு இல்லையா? அப்போ என்ன பண்ண போற? த்ரீ எயிட்டி டிவைடட் பை அஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி மூணு முப்பது, ஆறு அஞ்சு முப்பது. அப்போ seventy six. Option A is right answer. Option A எழுபத்தி ஆறு என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் அறுபத்தி ஒன்று, L C M. So இது வரைக்கும் பார்த்த பத்து கொஸ்டின் பார்த்தோன்னா ஆவரேஜ் கொஸ்டின். இதுக்கப்புறம் பார்க்க போகிற கொஸ்டின் பார்த்தோன்னா L C M and H C F question. L C M எடுக்கலாம். நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு, இது L C M கண்டுபிடிக்க போகிறேன். ஃபோர் எயிட் டுவெல் சிக்ஸ்டீன். எல்லா நம்பர் நாலால போட்டுடலாமா? ஒரு நாள் நாலு, ரெண்டு நாள் எட்டு, மூணு நாள் பன்னெண்டு, ரெண்டாங்க பதினாறு. திரும்ப ரெண்டாயிரம் போல போடலாமா? ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே மூணு அப்படியே நின்றுடும், ரெண்டு ரெண்டு நாலு. சரியா? இப்போ மூணு ரெண்டு இந்த மாதிரி பிரிக்கலாம். ஒரு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு நாலு நாற்பத்தி எட்டு. So option B forty eight is right answer. நாற்பத்தி எட்டு என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். அறுபத்தி ரெண்டு, நூத்தி எட்டு முந்நூற்றி அறுபது நானூத்தி ரூபாய்கள் மீ பே வா மீ பெருவகுத்தி அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ மீ போவா கேட்குறாங்க, போட்டுருவோம். நூத்தி எட்டு முந்நூத்தி அறுபது நானூத்தி எட்டு. சிம்பிளா என்ன பண்ணிக்கலாம்னா ரெண்டாம் வாய்ப்போலே போடு, ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. தெரிஞ்சா டேரெக்டா பெரிய வாய்ப்போல போடு, அப்படி இல்லைன்னா ரெண்டாம் வாய்ப்போலே போடு, பிரச்சனை கிடையாது. ஐம்பத்தி நாலுன்னு கிடைக்குமா?
ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு ஐம்பத்தி நாலு. இது பதினெட்டு ரெண்டு முப்பத்தாறு, ஜீரோக்கு ஜீரோ, இருபது ரெண்டு நாற்பது, எட் நா நாலு ரெண்டு எட்டு. ஸோ திரும்ப என்ன பண்ணிக்கலாம்? ரெண்டாவது போடல போடலாம். இதில் பாதி இருபத்தி ஏழு, இதில் பாதி தொண்ணூறு, இதில் பாதி நூற்றி ரெண்டு. ஸோ இப்போ என்ன பண்ணிக்கலாம்? மூணாவது போடல காமனாக போடலாம். ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, முப்பது மூணு தொண்ணூறு. இதில் பார்த்தா என்ன கிடைக்கும்? முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு மூணு முப்பத்தி நாலுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம முடியாது, காமனாக போட முடியாது, பிரிக்கலாம். ரெண்டு நாலு நான் மூணு பன்னெண்டு. ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? பன்னெண்டு என்பது சரியான விடை. பன்னெண்டுன்றது ஆன்சர் ரைட்டு. சரியா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் அறுபத்தி மூணு. இரண்டு எண்களின் மீபேவா மீசிமா கொடுத்துட்டாங்க. ஒரு எண் கொடுத்து இன்னொரு நம்பர் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையுமே இந்த மாடலில் கொஸ்டின் போயிருந்தாங்க. ஈஸியஸ்ட் சம்மு தான் இது. ஸோ என்ன கான்செப்ட்னா எக்ஸ் பெருக்கல் ஒய் ஈக்குவல் டு L C M பெருக்கல் ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப் பெருக்கல் L C M எல்லாம் ஒன்று தான். இப்போ என்ன பண்ணிக்கோ, எக்ஸ் மட்டும் அப்படியே வச்சுக்கிறேன். ஒய்ன்றது போல ஒரு நம்பர் இரநூத்தி எழுபத்தஞ்சு, L C M பார்த்தோன்னா ஒன்று வந்து பார்த்தோன்னா ஏழாயிரத்தி எழுநூறு L C M, H C F பதினொன்று, H C F பதினொன்று கொடுத்துக்கிறான். ஸோ நான் டேரெக்டாக அடிச்சுக்கிறேன். ஒரு பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, மீதி அஞ்சு ஐம்பத்தஞ்சு, அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு, அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு இருக்கும். இப்போ அஞ்சாவது பால் அடிக்கிறேன். ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி ரெண்டு, சாரி மீதி ரெண்டு இருபத்தி ஏழு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, மீதி ரெண்டு இருபது, நாலஞ்சு இருபது, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ. திரும்ப அஞ்சாவது பால் அடிக்கலாம். ஓர் அஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பதினஞ்சு. இப்போ அஞ்சு கூட நாலு சின்ன நம்பர். அப்போ என்ன பண்ணுறது? டைரெக்டாக போடாத, ஜீரோ ஜீரோ வச்சுக்கோ, பக்கத்தில் நம்பர் சேர்த்துக்கோ. நாற்பது, எட்டு அஞ்சு நாற்பது. அப்போ ஆன்சர் பார்த்தோன்னா முந்நூற்றி எட்டு. ஒரு நம்பர் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு, இன்னொரு நம்பர் பார்த்தோன்னா முந்நூற்றி எட்டு அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். ரொம்ப ஈஸி சம். அடுத்த கொஸ்டின் போகலாம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு ஆகிய பன்னெண்டு இடைவெளியில் ஒலிக்கிறது. அனைத்து மணிகளும் ஐந்து ஏஎம்க்கு ஒன்றாக அடித்தால் இதே போன்று மீண்டும் எத்தனை மணிக்கு ஒன்றாக அடிக்கும் கேட்குறாங்க. ஸோ இந்த மீண்டும் ஒன்றாக இதெல்லாம் வந்து என்ன பண்ண போற? L C M கண்டுபிடிக்க போற. கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஒன்றாக, மீண்டும் மீண்டும், சரியாக, துல்லியமாக இந்த வேர்டில் வந்து என்ன பண்ண போற? L C M வந்து கண்டுபிடி L C M வந்து கண்டுபிடிக்க போற. அப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. ஸோ எல்லாத்தையும் போட்டுக்கோ. ரெண்டாயிரம் புள்ளி எடுத்துக்கலாம். ஓ ரெண்டு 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 மூணு ரெண்டு நாலு ரெண்டு ஐ ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ திரும்ப ரெண்டாயிரம் புள்ள போடலாம். ஒன்று கம்மா ஒன்று கம்மா மூணு ரெண்டு ரெண்டு அஞ்சு மூணு ரெண்டு. இப்போ மூணாயிரம் புள்ள போட்டுக்கலாம். மூணாயிரம் புள்ள போடலாமா? ஒன்று கம்மா ஒன்று கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா அஞ்சு கம்மா ஒன்று. இப்போ ரெண்டு அஞ்சு ரெண்டுமே பகை எண். அப்போ டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம்? பெருக்கிக்கலாம். ரெண்டு அஞ்சு பத்து, பத்து மூணு முப்பது, முப்பது ரெண்டு அறுபது, ஆறு ரெண்டு பன்னெண்டு, எவ்வளோ? நூற்றி இருபதுன்னு கிடைக்கும். நம்ம போய் பார்த்தா என்ன இருக்காது நம்மளுக்கு? நூற்றி இருபது எல்லாமே நிமிஷம் கொடுத்துக்கிறான். ஸோ நூற்றி இருபது நிமிடம், நூற்றி இருபது நிமிடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரியா? இப்போ என்ன பண்ண போறோம்னா நூற்றி இருபது நிமிஷம் கொடுத்துட்டான். நமக்கு வந்து கொஸ்டின் என்ன கிடையாது, நிமிஷத்துல கொடுக்கல, மணியில கொடுத்துக்கிறாங்க. அப்போ என்ன பண்ண போறோன்றது யோசி. ஃபர்ஸ்ட் எத்தனை மணிக்கு அடிக்குது? அஞ்சு மணிக்கு அடிக்குது. இந்த நூத்தி இருபது நிமிஷத்தை டைமை மாத்தம் என்ன பண்ணுது? அறுபதால் அடிச்சா போதுமானது. ஒரு ஆறு ஒரு ஆறு ஆறு ரெண்டாயிரம் பன்னெண்டு, அப்புறம் ரெண்டு மணி நேரம். ஆல்ரெடி அஞ்சு மணி ப்ளஸ் ரெண்டு மணி சாரி பைரெண்டு அஞ்சு பிளஸ் ரெண்டு பார்த்தோன்னா ஏழு மணிக்கு என்ன ஆகும்? திரும்ப என்றாம ஒன்றாக அடிக்கும் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து முப்பத்தாறு லிட்டர் நாற்பத்தெட்டு லிட்டர் மற்றும் அறுபது லிட்டர் கொள்ளளவு கொண்ட பீப்பாய்களில் உள்ளவற்றை காலியாக தேவைப்படும் மிகப்பெரிய கொள்ளளவு. இங்க மிகப்பெரிய அப்படின்னு கொடுத்துறாங்கல்ல, அப்படின்னா கண்டுபிடிக்கணும் நம்ம H C F கண்டுபிடிக்கணும். மிகப்பெரிய சரியாக அந்த மாதிரிலாம் வரும்போது H C F வந்து கண்டுபிடிக்க போற போட்டுடலாமா? முப்பத்தாறு நாற்பத்தி எட்டு அறுபது. ஸோ என்ன பண்ண, நான் டேரக்ட் ஆறாக போல எடுத்துக்கிறேன். ஆறாறு முப்பத்தாறு, எட்டாறு நாற்பத்தெட்டு, பைத்தாறு அறுபது. இதுக்கப்புறம் காமனா போட முடியுமா? போடலாமே. காமனா ரெண்டாயிரம் போல போடலாம்ல. மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து. ஸோ அப்போ ஆன்சர் என்னது? Three four five. So option B is right answer. சரியா? மூணு நாலு அஞ்சுன்றதுதான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். ஓகே, இந்த மாதிரி கொடுக்கும்போது H C F தான் கேட்குறாங்க. H C F கொடுக்கும்போது என்ன பண்ண போறேன்னா, ஃபர்ஸ்ட் எல்லாத்துலேயும் காமனாக நம்பர் ஏற்று மூணு நாலு அஞ்சு மூணு நாலு அஞ்சு மூணு நாலு அஞ்சு. அதில் இப்போ மூணு பெருக்கல் நாலு பெருக்கல் அஞ்சு. அடுத்து பவர்ல எது ரொம்ப கம்மியாகுதோ அதுதான் எடுக்கணும். அதுதான் ஹெச்சிஎஃப்க்கு. பவர்லனா ஸ்கொயரு, இங்கேயும் பார்த்தோன்னா ஃபோர் ஸ்கொயரு, இது ஃபைவ்க்கு பார்த்தோன்னா ஃபைவ் அப்படியே வச்சுக்கலாம். அப்போ மூணு ஸ்கொயர் ஒம்பது, நாலு ஸ்கொயர் பதினாறு, அஞ்சு ஒம்பது அப்படியே வச்சுக்கோ. பதினாறு அஞ்சு எண்பது, ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு, அப்போ ஜீரோ எழுநூத்தி இருபது. So option C is right answer. Option C என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் அறுபத்தி ஏழு, அறுநூறு நானூற்றம்பது எழுநூத்தம்பது மீசிமா காண்க அப்படிங்கிறங்க. L C M தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணிக்கலாம்? ஸோ போட்டு விட்டுறலாம். அறுநூறு நானூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது. ஸோ எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கலாம்? L C M எடுத்துக்கலாம். பத்தாவது போல எடுத்தால் ஜீரோ கேன்சல் ஆகிடும். அறுபது நாற்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம்? அஞ்சாவது போல போடலாம். பன்னெண்டு அஞ்சு அறுபது, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, பாஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. திரும்ப என்ன பண்ணிக்கலாம்? மூணாயிரம் போல போட்டுக்கலாம். நான் மூணு பன்னெண்டு, மும்மூணு ஒம்பது, ஐ மூணு பாஞ்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம்? நாலு மூணு அஞ்சு எல்லாமே வெவ்வேறு நம்பர் தான், தனித்தனியாக தான் எல்லாமே. என்ன பண்ண எதுவுமே காமனாக அடிபடாது அடுத்தடுத்த நம்பர். அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம்? பெருக்கிக்கலாம். நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு அஞ்சு அறுபது வச்சுக்கோ. பைத்தஞ்சு ஐம்பது, ஐ மூணு பதினஞ்சு, அப்போ நூற்றி ஐம்பது. பாஞ்சாறு தொண்ணூறு, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ. அப்போனா வருது ஒன்பதாயிரம் அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். Option C nine thousand is right answer. சரியா? நான் கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்தாலும் சரி உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் அறுபத்தி எட்டு, மீபேவா காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது காமனாக எடுத்து எழுதிக்கோ. எழுதிட்டு பவர்ல எது ரொம்ப கம்மி, பவர்ல எது ரொம்ப கம்மியாகுதுன்னு பாரு. எக்ஸ் பவர் ஃபைவ் தான். So answer option A X power five is right answer. சரியா? இதுதான் கான்செப்ட். அடுத்த கொஸ்டின் போகலாம். அறுபத்தி ஒன்பது, மீ பேவா காண்க. நூத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி எட்டு மற்றும் முந்நூற்றி அறுபது H C F தான் கேட்குறாங்க.
எழுதிக்கலாம். First one nought eight two double eight three six zero. So திரும்ப என்ன பண்ணிக்கலாம், ரெண்டாவது வாய்ப்பாடுலேயே போடலாம், டவுட்டு தேவையில்ல. ஐம்பத்தி நாலு ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எட்டு, இது ஆச்சுனாக்கா பதினெட்டு ரெண்டு முப்பத்தாறு, அப்போ ஜீரோ. ஸோ திரும்ப என்ன பண்ணிக்கலாம், ரெண்டாவது வாய்ப்பாடில் போடலாம். இருபத்தி ஏழு ஏழு ரெண்டு பதினாலு ரெண்டு ரெண்டு நாலு, இது ஒம்பது ரெண்டு பதினெட்டு ஜீரோ. ஸோ திரும்ப என்ன பண்ணிக்கலாம், மூணாவது வாய்ப்பாடில் போடலாம். ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, இது இருபத்தி நாலு மூணு இருபத்தி மூணு அறுபது நாலு மூணு பன்னெண்டு, அப்போ இருபத்தி நாலு. திரும்ப பார்த்தோன்னா மூணு மூணு ஒம்பது. ஸோ இப்போ திரும்ப என்ன போடலாம், மூணாயிரம் போல் போடலாம்ல, போடலாம்ல, போடலாம். மும்மூணு ஒம்பது, எட்டு மூணு இருபத்தி நாலு, பைத்து மூணு முப்பது. இதுக்கப்புறம் போட முடியாது, பெருக்கிக்கலாம். அப்போ ஸோ என்ன கிடைக்க போகுதுன்னா ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டு நாலு நாலு மூணு பன்னெண்டு பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. So option C thirty six is right answer. முப்பத்தாறு என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். Question number final last question வந்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பின்ன கணக்கு, மீசி மே மீப்பேலு பின்ன கணக்கு. ஃபர்ஸ்ட் மீப்பேவா கேட்குறாங்க. அப்போ நாலு பை ஒம்பது கம்மா ரெண்டு பை அஞ்சு கம்மா ஆறு பை எட்டு கம்மா ரெண்டு பை அஞ்சு. ஸோ ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோ. மீப்பாவா கேட்டாங்க அப்படின்னா ஹெச்சிஎஃப் கேட்டாங்கன்னா என்ன கேட்குறாங்களோ அது மேலே இருக்கிற நம்பர் எடுத்துக்கோ, மீதிக்கு எது வந்து கேட்காத எடுத்து கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நாலு ரெண்டு ஆறு ரெண்டு. ஸோ காமனாக வரும், ரெண்டாயிரம் தான் வரும். ரெண்டு ரெண்டு நாலு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ ஹெச்சிஎஃப் பார்த்தோன்னா ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். ரெண்டுன்னு சொல்லும்போது இது ரிஜெக்ட் ஆகிடும், இது ரிஜெக்ட் ஒன்று இதுவா நல்லா அதுவான்னு பார்த்துடலாம். ஒம்பது அஞ்சு எட்டு அஞ்சு, ஒம்பது அஞ்சு எட்டு அஞ்சு. ஸோ காமனாக அஞ்சா போல போடலாம். ஒம்பது ஒன்று எட்டு ஒன்று, ரெண்டு நம்பர் அடுத்தடுத்த நம்பர் என்ன பண்ண முடியாது, L C M எடுக்க முடியாது, அப்படியே பெருக்கிக்கலாம். ஒம்பது எட்டு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு, ஐ ரெண்டு பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, ஐ ஏழு முப்பத்தஞ்சு ஒன்று முப்பத்தாறு. அப்போ முந்நூற்றி அறுபதுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ டூ பை த்ரீ சிக்ஸ்டி, முந்நூற்றி அறுபது என்பது தான் சரியான விடை. So two by three sixty மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்த எல்லா கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு கிளியராக உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு டாப்பிக்கோட இன்னொரு கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.